மேகம் கருக்குது, மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காற்று, மழை காற்று. <laughs> காக்கா பறந்து போகிறாங்க. நம்ம அடிவாரம் போடுறதுக்கு முன்னால் நம்ம அஸ்திவாரம் போடணும், அடிவாரம் போடணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நான் என்ன பண்ணினேன்னாக்க, நேற்று சாயங்காலமே அவ்வளோ இடம் பெருக்கி போட்டேன். நேற்று ஒரு நாள் வெயில் எங்கள் ஊரில், நான் அவ்வளோ இடம் பெருக்கி போட்டேன். மழை வந்தால் என்ன செய்யும்? தண்ணி வந்து அடித்து நம்ம தோட்டத்தையே சூப்பராக்கிடுங்க. ஒரு குப்பை இருக்கா பாருங்க, க்ளீனாக பெருக்கி போட்டேன். க்ளீனாக நான் பெருக்கி போட்டேன். வந்தாச்சு பாருங்க. அதை உங்களுக்கு சொல்கிறதான பதிவு தான். பூக்கள் பூத்துருக்காங்க. பூசணியா தடியங்காயா ஒன்றும் தெரில, பூ பூத்துருக்காங்க. வந்தாச்சு மழை வந்தாச்சு, மேகம் கருக்குதுன்னு பாடணுன்னு பாருங்க. பார்த்தீங்களா? ரெட் லாங் பீன்ஸ் பாருங்கள், பூக்கள் பூத்துருக்காங்க. அப்புறம் பாவக்காய் பூத்துருக்காங்க. பார்த்தீங்களா? வந்தாச்சுங்க மழை. நேற்று ஒரு நாள் வெயில் அடிச்சேன்னு சந்தோஷப்பட்டாச்சு. அது போதாதா இந்த செடிகளுக்கு சந்தோஷம் கொடுக்கறதுக்கு? அவங்க நமக்கு சந்தோஷம் கொடுக்கறதுக்கு இல்லையா? நன்றி, வணக்கம்.